Hello everyone, this is Anitha Sakthi. இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் 7. வாங்க எனக்கான எபிசோடுக்குள்ளே போயிடலாம். ஸ்கூல் மேட்டம் பார்த்த உடனே நம்ம ஹீரோயினி ஹீரோ இருக்கிறதையே மறந்துடுவாங்க. ஆனால் ஹீரோ ஹீரோயினி ஃபாலோ பண்ணி தான் வந்திருப்பாரு. வா நான் உனக்கு ஊரை சுற்றி காமிக்கிறேன்னு ஒரு ரெண்டோட பைக் எடுத்துக்கிட்டு கிளம்புவாங்க. அப்போ நம்ம ஹீரோ அந்த இடத்துல நிற்கிறத பார்த்துட்டு, நீ இன்னும் வீட்டுக்கே போகலையா, உன்னை வீட்டுக்கு தானே போக சொன்னேன். என்னை விட அந்த ஸ்கூல்மேட் உனக்கு பெருசாக போயிட்டானா அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போதே இந்த புடி அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை ஃப்ரெண்டு கொடுப்பான். ஹெல்மெட்டா, அது எதுக்கு என்கிட்ட கொடுக்குற அப்படின்ற மாதிரி ஹீரோ டவுட் கேட்க, என்னையா பேசுகிற, உன் ஆளை ஒருத்தவன் தள்ளிட்டு போகிறான், அவனை ஃபாலோ பண்ணி போக தேவையில்ல, என்ன மரம் மாதிரி நிற்கிற புடி அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏற்றிக்கிட்டு ஃப்ரெண்டு நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இருந்த பொண்டாட்டியை நேற்று வந்து அவன் தூக்கிட்டு போன கதையை உனக்கும் இல்லாமல் எனக்கும் இல்லாமல் எவனோ ஒருத்தன் தள்ளிட்டு போறான் அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது நம்மளோட ஹீரோயினி இங்கே ஒரு சூப்பரான இடம் இருக்குது, நான் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே ஒரு பாலத்துக்கு பக்கத்தில் வண்டியை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு ஃப்ரெண்டு வந்ததும் பைக் இங்கே தான் நிற்கிது, அப்போனா அவங்க எங்கே எங்கே தான் இருக்கணும், தள்ளியே நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை நிறுத்திட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. பாலத்துக்கு கீழே நம்ம ஹீரோயினி இதுதான் நான் சொன்ன இடம், சூப்பர் வியூவில் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருப்பாங்க. எதுக்கு இங்கே இவனை கூட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு பேசிட்டு இருப்பான். அப்போ நம்மளோட ஹீரோயினி இந்த இடத்துக்கு நான் அடிக்கடி வருவேன், ரொம்ப அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இந்த இடமே கொஞ்சம் அமைதியா இருக்கே அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருப்பாரு. இங்கே இந்த ரிவர் மட்டும் அழகில்லை, இந்த பேம்பூஸ் எல்லாம் சூழ்ந்து இருக்கிறதுனால தான் இவ்வளோ அழகா தெரியுது, உனக்கு இந்த பேம்புவோட கதை தெரியுமோ அப்படின்ற மாதிரி ஆரம்பிப்பாங்க. பேம்புவோட கதையா, என்ன சொல்ற? ஆமாம், பேம்போட கதை மனுஷனோட வாழ்க்கையை எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கும். வருஷத்துக்கு 20 சென்டிமீட்டர் தான் வளரும். ஆனால் 5 வருஷம் பொறுத்தோன்னா அதுக்கப்புறம் கிடுகிடுன்னு வளர்ந்து பெரிய மரமாக வந்து நிற்கும். அது மாதிரி நமக்கு பொறுமையும் அவசியன்றதை அதை காமிக்குது. நீ நல்லா பேசுகிற, இன்னும் மாறவே இல்லை நீ. எனக்கு என்னவோ அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா சரியாகவே படலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃப்ரெண்டும் நம்ம ஹீரோ அமைதியாகவும் பார்த்துட்டு இருப்பாரு. பார்த்து ஃப்ரெண்டு ஆற்றுல வழுக்கி விழ போக உடனே ஹீரோயினி காப்பாற்றிடுவாங்க. பார்த்து எல்லாம் வச்சு பார்க்கும்போது இவன் வேணும்னு தான் செய்யறான்னு தோணுது அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு சொல்ல, அப்படி எதுவும் எனக்கு தெரியலன்னு ஹீரோ சொல்வாரு. என்ன நீ உன்னோட ஃபியான்சியாவ கொஞ்சம் கூட நீ கவலைப்பட மாட்டேன்ற, யோசிக்க என்ன இருக்கு, அவன் விழ போனா இவ காப்பாத்துனா அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி ஹீரோ அசால்ட்டா சொல்லிடுவாரு. அந்த ஸ்கூல்மேட்டோ உன்னை ஃபோட்டோ எடுத்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் காட்ட, வாவ் நானா இது ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா எடுத்திருக்க, இந்த மாதிரி அழகான போட்டோ நீ கூட எடுக்க கத்துக்கலாம், நான் உனக்கு கத்துத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்மேட் கற்றுக் கொடுக்க கையை வைக்க, இதை பார்த்த ஃப்ரெண்டு கொந்தளிச்சு போய், என்னையா மானங்கட்டவனா நீயே, இதுவே ஓடத்துல நான் இருந்தால் அவன் கையை வெட்டி போட்டிருப்பேன், நீ எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் ஆகுறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே, நீ எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் ஆகாமல் இருக்கிறேன்னு எனக்கு புரியல, நீ எல்லாம் ஒரு ஆளா, ஃபியான்சி உன் ஃபியான்சி ஒருத்தன் தொட்டு சொல்லி தந்துட்டு இருக்கான், நீ என்னவோ அமைதியாக வேடிக்கை பார்க்குற அப்படின்னா நீயே போய் விட்டு போ. எது போ, இதில் யோசிக்க ஒன்றும் கிடையாது, இது எனக்கு ஜஸ்ட் வேஸ்ட் ஆஃப் டைம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிடுவார்.
அதுக்கப்புறம் ஹீரோயினி ரிவர்ஸ் சைட்லேருந்து ஃப்ரெண்டோட வந்துட்டு இருப்பாங்க. ஆப்போசிட்ல இவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு இருப்பா. இதை பார்த்த உடனே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிப்பாங்க. எங்கே போயிட்டு இருக்க? சும்மா தான் போயிட்டு இருக்கேன். இப்போ இவரை பற்றி சொல்லணும்ல, இவர் என்னோட ஜூனியர் ஸ்கூல்மேட்டு. ஓ, நீ கூட முன்னாடி சொல்லியிருக்கியே, ஏதோ ஒரு பேர் சொல்வியே, என்ன பேர்? ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் ஆகிப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயினி குடுகுடுன்னு ஓடுவாங்க. எங்கே ஓடுறான்னு பார்த்தா ஒருத்தர் விதைகளை கீழே கொட்டி அதை அள்ளி வச்சுட்டு இருப்பாரு. நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த இவங்க, இவர் ரொம்ப கைண்டு, இவளுக்கு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கே சம்டைம்ஸ் இவளை பார்த்தா பொறாமையாக இருக்கும். எது? நீங்கள் ரெண்டு பேரும் குட் மேட்சுன்னு நான் சொல்ல வரேன் அப்படின்ற மாதிரி இவனையும் தூண்டி விட்டுருவாங்க. இதை பார்த்த உடனே அவருக்கும் ஆமாம் இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள வேவ்னா நல்லா தான் போயிட்டுருக்கு, அப்போ நாங்கள் நல்ல மேட்ச் தானே அப்படின்னு சொல்லி அவருமே அக்செப்ட் பண்ணிப்பார். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விருந்து வச்சுட்டு இருப்பாங்க. நல்லா சாப்பிடுப்பா, பல வருஷம் கழிச்சு கிராமத்து பக்கம் வந்திருக்குல்ல, இந்த டிஷ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆன்ட்டி, ரொம்ப நன்றி. எதுக்கு நன்றி எல்லாம், இது உன்னோட வீடு மாதிரி நினச்சிக்கோ, நீ எப்போ வேணா இங்கே வரலாம், எப்போ வேணா போகலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோயினி அம்மா பேசிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப நன்றி. பேசாம நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம், நீ ஏன் ஆன்ட்டின்னு கூப்பிடுற, பேசாம இவங்க ரெண்டு பேரையும் அப்பா அம்மாவை தத்து எடுத்துக்கோ. என்ன சொல்ற நீ? தத்து எடுத்துக்கிட்டேன்னா இவ உனக்கு சிஸ்டர் ஆயிடுவா, நான் பிரதர் இன் லாவ் ஆயிடுவேன், என்ன சொல்ற? ஹீரோ இதை தந்திரமாக தான் சொல்லியிருப்பாரு. இப்படி செஞ்சா நம்ம ஹீரோயினி இவருக்கு முறையாகாது, அக்காவோ தங்கச்சியோவோ தான் ஆவாங்க இல்லையா? இவர் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும் போது நம்மளோட ஹீரோ இந்த நிமிஷத்துல இருந்து நீ இந்த குடும்பத்தோட பையன், என்னோட மச்சான், இந்தா சேர்ஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி கப் பண்ணிட்டு, இல்லை இல்லை பரவாயில்ல, எனக்கு மச்சான்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் தட்டி விட ட்ரை பண்ணுவார். என்னப்பா குடி, ஏற்றுக்கோ, இதுவும் வீடு தானே. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் அவாய்ட் பண்ண போய் கையில் அப்படி ஊத்துற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருவாரு. அந்த சூடான வாட்டர் பட்டதோ ஸ்கூல்மேட் நடிக்க ஆரம்பிச்சிருவாரு. ரொம்ப ஹாட்டாக இருக்க தம்பி, நீ என்ன பண்ணிட்ட, கொஞ்சம் பார்த்துருக்கலாம்ல, கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியதானே, உன்னோட கையை காமி அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்க, பரவாயில்ல பரவாயில்ல பிரதர் வேணும்னு ஒன்றும் செய்யலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆக்டிங்கை கூட்டிகிட்டே போவார். இதுக்காக யாரும் அவரை திட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு கில்ட்டி ஏற்படுத்திட்டு நம்ம ஹீரோயினி கூட அவர் ஓடி போயிடுவார். ஹீரோயினி அவருக்கு ஆயில்மெண்ட் பூசுறதுக்காக அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் அவன் இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. நீ இதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம், அவர் வேணும்னு இதை செய்யலைல்ல, யாருன்னா வேணும்னு செய்வாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாரு. இவ்வளோ பெருந்தன்மையாக இருக்க அவனை பாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போதே ஹீரோ அந்த ரூமுக்கு வருவார். என்ன உன்னோட அம்மா உன்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு ஹீரோ சொல்ல, எதுக்காக கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்பாங்க. எதுக்காக கூப்பிட்டாங்கன்னு என்ன கேட்டா, எதுக்காக கூப்பிட்டாங்கன்னு நீயே போய் கேளு அப்படின்னு சொல்லிடுவாரு. சரி சிஃபெங் நீயே இது கொஞ்சம் பூசிக்கிறியா, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கிளம்பிடுவாங்க. உனக்கு பொறுக்காதே. நம்மளோட ஹீரோவும் ரூம்லேருந்து கிளம்பிடுவாரு. இவர் ரூமை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஸ்கேட்டிங் போர்டு இருக்கும். ஓ இன்னும் இதை இவ வச்சுட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே ஒரு ஃபோன் கால் வரும். இன்னும் எவ்வளோ நாள் அங்கேயே இருப்ப, செமஸ்டர் ஆரம்பிக்க போதும், உன்னோட லைஃப்பை பார்க்கறது இல்லையா அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கு இவர் ரிப்ளேவா, என்னோட ஹாப்பி லைஃப் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஸ்கேட்டிங் கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாரு. இது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு பழக்கம் இல்லை, பரவாயில்ல நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோ இதை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருப்பாரு. வயலுக்கு போலியா, இன்னைக்கு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. அதுக்கு நம்ம ஹீரோயினி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சே, இதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லை, சரி கோழிங்களுக்கு தீவனமாச்சு வைக்கலாம்ல, அதுக்கு தான் அப்பா போயிருக்காரு, காலையிலே வச்சுட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரி கை காட்டுவாங்க. என்ன சொன்னாலும் இவன் இவகிட்ட இருந்து வரப்போறது கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு சரி கேரி ஆன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ட்ரை பண்ணுவார். அப்போ நம்மளோட ஹீரோயினி எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறியா, ஸ்கேட்டிங் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆமாம் ஆமாம் நான் கூட அவனுக்கு நல்லா கற்றுத்தரேன் வரியா அப்படின்னு சொல்லி அவனும் கேட்க, இதை பார்த்து இவர் தேவையில்ல தேவையில்ல நீங்களே கற்றுக்கோங்க, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவார். ஏன்னா நம்மளோட ஹீரோவுக்கு பொசசிவ்னஸ் ஆரம்பிச்சிரும். அதனால இவர் ஜெலஸ் ஆகி இவங்க கூட நாம ஏன் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். அவன் போறாவா நாம வேற இடத்துல போய் கற்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அன்னையோட நைட் நம்ம ஹீரோயினி என்னோட ஸ்கேட்டிங் போர்டை பார்த்தீங்களாமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட கேட்க, அது உன்னோட ரூமில் தானே இருக்கும், என்ன கேட்குற? என்னோட ரூமில் இல்லையே. சரி லின் எங்க? அவன் சின்ன பார்க்கறதுக்காக போயிருக்கான். சின்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு இருட்டு ரோட்டில் நம்ம ஹீரோ ஸ்கேட்டிங் எடுத்து திருட்டுத்தனமாக கற்றுட்டு இருப்பாரு. இதை வச்சு தானே அவளை மடக்கிறதுக்கு அவன் ட்ரை பண்ணான், இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, நாமளும் சீக்கிரம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லிப் ஆகி புதரில் விழுந்துருவாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. Next episode.